ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜயை போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்கள் சித்தப்பா சொல்லிடுறாரு, எல்லாத்துக்குமே காரணம் விஜய் தான். விஜய் தான் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இந்த பொண்ணை எப்படியாவது தீர்த்து கட்டிருங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா சொல்ல, உடனே இங்கே காவேரி எல்லாருக்குமே ஷாக் ஆகி போயிடுது. காவேரி வந்து ராகினியை கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. உன்னால தான் இவ்வளவுமே, நீ என் வாழ்க்கையை கெடுக்கணும், என் விஜயை வந்து என்கிட்ட இருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக அந்த கூட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? இனிமேல் நான் பொறுமையாக இருக்க போகிறதே இல்லை. என்ன நடந்தாலும் சரி விஜயை நான் வெளியே கொண்டு வந்தே காட்டுவேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் என்ன நான் பதிலடி கொடுக்க போகிறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. எங்கள் சித்தப்பாவோட ஒய்ஃபை பார்க்குறதுக்காக போகிறாங்க தாத்தா கூட. தாத்தா கூட போய் இங்கே சித்தப்பாவோட ஒய்ஃப்ட்ட கெஞ்சுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் சித்தப்பாவோட ஒய்ஃப் அப்படியே நிற்கிறாங்க. எங்கள் தாத்தா கேட்குறாங்க, என்னம்மா நீ இப்படியே நிற்கிற, விஜய் எங்கே ஜெயிலுக்குள்ள இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ அதை கூட வந்து காதுலயே கேட்காம இப்படியே நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, எங்கள் சித்தியால் ஒன்றுமே பதில் பேசவே முடியல. என்னம்மா அந்த ஆளோட சேர்ந்து உனக்கு வந்து புத்தி கெட்டு போயிருச்சா, இப்போ நீ வரப்போறியா இல்லையா, இது மட்டும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. உடனே இங்கே சித்தியும் அப்படியே யோசிச்சுட்டு நான் வாரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க கிளம்பும்போது தாத்தா வந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கு மேலே அவங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, காவேரி வா, நம்ம வேறு ஏதாவது பண்ணி தான் வந்து விஜயை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு போக காவேரி போட்டு கூட்டிகிட்டு போகிறாரு இங்கே தாத்தா. அந்த டைமில் இங்கே சித்தி சொல்கிறாங்க, நானும் வாரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சந்தோஷம் தாங்க முடியல காவேரிக்கு. உடனே நீங்கள் என்ன மாதிரி சொல்லணும்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் அங்கே வந்து என்ன சொல்லணும் ஏது சொல்லணும் அதை பற்றிலாம் நீ சொல்லித்தர வேணாம், உன் மேலே உள்ள கோவம் எனக்கு அப்படியே தான் இருக்குது, இந்த குடும்பம் பிரிஞ்சதுக்கு நீயும் ஒரு காரணம் தான், கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பி வந்ததுக்கு நீயும் ஒரு காரணம், அதனால் உன்னைய நான் மன்னிக்கவே மாட்டேன். ஆனால் விஜய் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவனை நான் ஒரு தாய் மாதிரி தான் நான் நினச்சி வளர்த்தேன். அவன் எனக்கு குழந்தையா பிறக்கலைன்னா கூட, அவன் என் வயிற்றுல பிறக்கலைன்னா கூட அவனை நான் பெற்ற பிள்ளை மாதிரி தான் பார்க்குறேன். அவனுக்கு ஒன்றுனா துடிச்சு தான் நான் போவேன், கண்டிப்பாக நான் வரதான் செய்வேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் பேசணுன்னு எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே கோவப்படுறாங்க காவேரிட்ட. உடனே காவேரி, என்ன சித்தி இப்படி சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையுமே, அந்த மனுஷனுக்கு என்னன்னு தெரில, உன்னைய கண்டா பிடிக்கவே இல்லை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாங்க, ஏம்மா உன் புருஷனை இன்னுமே நல்லவன் நினச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு காவேரி தானே காரணம். இப்போ கூட பாருங்கள் கான்ட்ராக்ட் மேரேஜ் அது இதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் தேவையா, இப்படி ஒரு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா இந்நேரம் விஜயும் பேசாமல் இருந்திருப்பான், வெண்ணிலா வந்தோடனே அவளே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பான்ல, இவ கொடுத்த இடம் தானே எல்லாம், எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணம், இப்போ அவன் ஜெயிலில் இருந்து கஷ்டப்படுறான்னா அதுக்கும் காரணம் காவேரி தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி ரொம்பவே திட்டுறாங்க. உடனே எங்கள் காவேரி என்னதான் இருந்தாலும் நம்ம மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்லுங்க மாதிரி அப்படியே தலை குனிஞ்சு போய் நிற்க, உடனே தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நல்லதான் காவேரி வந்து விஜயோட வாழ்க்கையில் வந்தது பாத்தியா, இப்போ விஜய் வந்து வெண்ணிலா திரும்பி வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவனோட வாழ்க்கை கண்டிப்பாக சந்தோஷமாகவே இருந்திருக்காரு. இந்த மாதிரிலாம் கேவலமாக யோசிக்கிற ஒரு பொண்ணை நல்ல வேளை அவன் கல்யாணம் பண்ணலை, அதனால தான் அவள் தொலைஞ்சு போயிட்டா போல, நல்லது தான் விஜய்க்கு நடந்தது, நீ காவேரி இப்படி திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ வாரியா இல்லையா எங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நீங்கள் முன்னாடி போங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே சித்தி வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி போக, நீ என் கார்லேயே வாம்மான்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கூப்பிட்றாங்க. இல்லைப்பா நான் உங்களோட வரல, என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கல்ல, உங்களோட நான் வர்றதுக்கே எனக்கு விருப்பமே இல்லை, நான் தனியாகவே வந்துடுறேன், நீங்கள் ஸ்டேஷனோட அட்ரஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸை வாங்கிட்டு உங்கள் ஆட்டோவில் ஏற. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அன்புக்கு ஒன்றுமே புரியலை. அன்பு வந்து ஒய்ஃபுக்கு கால் பண்ணுறாங்க. ஒய்ஃபுக்கு கால் பண்ணால் இங்கே ஒய்ஃபு எடுக்கவே இல்லை. என்ன இவ எடுக்கவே மாட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கால் பண்ணேன். உடனே ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்தி கேட்குறாங்க. உடனே இங்கே என்ன ஏதோ ஒரு ஆட்டோ சவுண்ட் மாதிரி கேட்குது, எங்கே இருக்க நீ, வீட்டில் வந்து உன்னைய பார்த்தேன் காணவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு கேட்க நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே திணறாங்க. ஏய் என்ன என்ன உளறிட்டு இருக்க, என்னடி அப்படியே போட்டபடி போட்டுட்டு இங்கே காய்கறிலாம் கட் பண்ண மாதிரி அப்படியே கிடக்கு, எதுவுமே பண்ணாமல் நீ எங்கே போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு கேட்குறாங்க. உடனே இங்கே உங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இல்லைங்க பக்கத்தில் எனக்கு உங்கள்ட்ட முடியலை, அதான் மெடிக்கலுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேச்சை மாற்றுறாங்க. உடனே எங்கள் அன்புக்கு என்னமோ இது ஒன்று தப்பாக இருக்கே, இவ இப்படிலாம் போகிற ஆளே கிடையாதே, முடியலைனாலும் இழுத்து பொருத்திட்டுல படுத்து கிடப்பா, இவ இப்படி மெடிக்கலுக்குலாம் போக மாட்டாளே, ஏய் என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானே உனக்கு வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, நான் தான் வீட்டுக்கு வந்துட்டேனே, நான் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதில் ஏதோ தப்பாக தெரியுது. உடனே இங்கே பசுபதி கால் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்டேஷன் வந்துருங்க, எனக்கு ஏதோ தப்பாக படுது, என் பொண்டாட்டி எங்கள் வீட்டில் காணோம், என்னமோ ஏதாவது சொல்லி இங்கே காவேரியும் இங்கே அவங்க அப்பாவும் சேர்ந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே பசுபதி என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, உங்கள் பொண்டாட்டி மட்டும் அங்கே ஸ்டேஷனுக்கு போனாங்க ஈஸியாக விஜய் வெளியே வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்கிறாரு. அதுதான் நடக்கவே கூடாது, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே தாத்தாவும் காவேரியும் காரில் பேசிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக சித்தி வந்துருவாங்கல்ல அப்படின்னு கேட்க விஜய்க்கு அவன் மேலே ரொம்பவே பாசம் இருக்குது, கண்டிப்பாக அவள் வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே ரொம்ப சந்தோஷமாக நம்ம புருஷன் ஜெயிலை விட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கனவு கண்டுகிட்டே போக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கார் வந்து நம்ம சித்தியோட ஆட்டோவை அப்படியே மறைச்சி நிறுத்துது. இங்கே யார் இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அன்பு தான் வந்து காரில் வந்து இறங்குறாரா இல்லை பசுபதி இடவழியில் பார்த்தானா என்னென்னு தெரியல. எங்கள் சித்திக்கு என்ன ஆக போதோ. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.